தவெக கட்சி கொடியின் நிறம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்த நிலையில் தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபை என்ற அமைப்பின் நிறுவனர் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனு மீது விரைவில் விசாரணை நடைபெறும் என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது. தவெக கொடி தொடர்பாக வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. சிவப்பு மஞ்சள் சிவப்பு நிறம் கொண்ட கொடி தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபைக்கு சொந்தமானது என்று அந்த மனுவில் குறிப்பிட்டு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தவெக கொடியில் இடம்பெற்ற யானை சின்னம் தொடர்பாக பகுஜன் சமாஜ் கட்சி தரப்பில் வழக்கு தொடரப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது தவெக கொடிக்கு மீண்டும் ஒரு சிக்கலாகவே பார்க்கப்படுகிறது. தமிழக அரசு பதிவுத்துறையில் பதிவு செய்யப்பட்டும் இந்த வழக்கானது தொடரப்பட்டிருக்கிறது. சபை முதன்மை அதிகாரிகள், ஊழியர்கள், ஆண்கள் முகவர்கள் உள்ளிட்டோர் மட்டுமே கொடியை பயன்படுத்த முடியும் என்றும் மனுதாரர் தரப்பில் குறிப்பிட்டு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இந்த மனு விரைவில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவலை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். தற்பொழுது தவெக கொடியில் இடம்பெற்றுள்ள நிறம் தொடர்பாக மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. என்னென்ன விஷயங்கள் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது? முழு விவரங்கள்.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியின் கொடியில் இருக்கக்கூடிய அந்த நிறம் தொடர்பாக தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேலும் ஒரு வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபை என்ற தமிழக அரசு பதிவுத்துறையில் பதிவு செய்யப்பட்டு அறக்கட்டளையாக செயல்பட்டு வருகிறது. இந்த சபைக்கு சிவப்பு, மஞ்சள், சிவப்பு நிறங்கள் இடம்பெற்றுள்ள கொடி உருவாக்கப்பட்டு கடந்த 2023ஆம் ஆண்டு வர்த்தக முத்திரைக்கான பதிவையும் சான்றிதழ்களையும் பெறப்பட்டுள்ளதால் தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபை மட்டுமே இந்த குறிப்பிட்ட நிறங்களை கொண்ட கொடியை பயன்படுத்த உரிமை உள்ளதாக அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தவெக கட்சியின் தலைவர் விஜய் கடந்த 2024 தொடங்கி கட்சியின் கொடி அறிமுகம் செய்தார். அதில் சிவப்பு, மஞ்சள், சிகப்பு நிறங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இதை எதிர்த்துதான் தற்போது தவெக கட்சி கொடியில் உள்ள வர்ணங்களை நீக்க உத்தரவிடக் கோரியும் தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபை நிறுவன தலைவர் பச்சையப்பன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்திருக்கிறார். இந்த வழக்கானது விரைவில் எண்ணிடப்பட்டு விசாரணைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே தவெக கட்சி கொடியில் உள்ள யானை சின்னத்தை அகற்றக் கோரி பகுஜன் சமாஜ் கட்சி தொடர்ந்த வழக்கு சென்னை உரிமையல் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் மேலும் தவெக கட்சி கொடியில் இடம்பெறக்கூடிய இந்த வர்ணத்தை நீக்க கோரிய மனுவானது கட்சிக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. சலோமி.